கர்த்தர் என்பதாக இந்த வேதவசனம் சங்கீதம் 16ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் என்பதாக தாவீது அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலுமே பூமியில் வாழ்ந்த நாட்களில் எல்லா விஷயத்திலுமே கர்த்தர் முன் வச்சிருந்தார். அவருடைய பிள்ளைகள் எல்லாம், உதாரணத்துக்கு அவருடைய பிள்ளைகள் எல்லாம் சிறைபிடிச்சு கொண்டு போகும்போது, மனைவிகள் எல்லாம் சிறைபிடிச்சு கொண்டு போகும்போது ஆண்டவரே அது பின் அந்த அந்த சிறைபிடிச்சு போனவங்களை நான் பின்தொடரணுமா பிடிக்கணுமான்னு கேட்கும்போது கர்த்தர் பின்தொடர்னு சொல்லுவார். அது மட்டும் போய் திருப்பிக் கொள்வார். எல்லா விஷயத்திலுமே செய்யணுமா வேண்டாமான்னு கேட்பார். ஆனால் அவரு அவருடைய பத்சேபாள் பாவத்தின் அந்த இடத்துல கர்த்தர் முன் வைக்கல. ஆனால் அது மட்டும் அவர் அநேக அடியா அநேக பிரச்சனைகளை அவர் சந்திக்கிறார். ஆனால் மற்ற காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தரை ரெண்டாவது மன்னிப்பு கேட்கிறார், கர்த்தருக்குள்ள வரார். ஆனால் மற்ற காரியங்கள் எல்லாமே கர்த்தர் முன்ன வச்சிருக்கார், அவர் அசைக்கப்படவில்லை. சில பிரச்சனை வாழ்க்கை வந்தாலும் அது மேற்கொண்டு ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை பூமியில் வாழ்ந்தார். இந்த வேலையிலுமே நம்மளும் எப்படி இருக்கும்? நம்ம வாழ்க்கையில எல்லா காரியத்திலுமே கர்த்தரை முன் வச்சிருக்கோமா? இதுக்கு முன்னாடி முன் வைக்கல, நம்முடைய இஷ்டத்துக்கு நம்ம போயிட்டு இருந்தோம் அப்படியே இருக்குமானால் இந்த வேலையில ஒரு விஷயம் நம்ம அர்ப்பணிப்போம். எல்லா காரியத்திலும் கர்த்தரை முன் வைப்போம். எந்த ஒரு காரியத்திலையுமே கர்த்தர் முன் வைக்கும் போது கர்த்தர் சித்தப்படும் போவோம். ஆண்டவரே இது சித்தமான அதை மூவ் பண்ணல வேண்டாம் அப்படின்னு கர்த்தர் சித்தத்தோடு நீங்கள் முன் வச்சு போவீங்கன்னா கண்டிப்பாக அந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை கண்டிப்பாக தருவார். எல்லாவற்றையும் மேற்கொள்ள ஒரு தருவார். ஒரு பரிசுத்த வாழ்க்கையை தருவார். பூமியில ஜெயம் வாழ்க்கை தருவார். பல்லவத்தை நம்மளை ஆயத்தப்படுத்துவார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். அதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். ஒரு விஷயம் கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். ஏதாவது குறை கூட்டம் இருக்குமானால் கர்த்தர்ட்ட நீ மன்னிப்பு கேட்போம். ஒரு புதிய வாழ்க்கை கர்த்தரை முன் வச்சு நடக்கிற வாழ்க்கைக்கு இன்றைக்கு நம்ம அர்ப்பணிப்போம். அதுக்கு தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.